நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து கூண்டு ஒன்று ரெடி பண்ணுறதுக்காக பழைய கூண்டு ஒன்று கிடச்சிது. அதாவது கம்பியிலே வந்து வெல்டு வச்ச மாதிரி ஒரு கூண்டு ஒன்று, அந்த அமைப்பு மட்டும் கிடச்சிது. சுற்றி அந்த வலையெல்லாம் இல்லாமல் இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த ஷேப் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து சுற்றியுமே வந்து வெல்டு மெஷ் வச்சு அடைக்கிறதுக்கு ரொம்ப செலவாகும் அப்படிங்கிறதுனால நம்ம அடிப்பீடத்தில் மட்டும் வெல்டு மெஷ்ஷு வந்து அளந்துட்டு போய் வாங்கிட்டு வந்து அதை வந்து வெல்டு வச்சு ரெடி பண்ணினது. அதுக்கு பிறகு வந்து அதுக்கு கீழ் வெல்டு மெஷ்ஷுக்கு மேலேயே வந்து சேஃப்டிக்காக ஏதாவது உள்ளே பூந்துடும் அப்படிங்கிறதுக்காக க்ரீன் வலை, அந்த கம்பி வலை, க்ரீன் வலை இருக்குது, அது கோழிக்காக உள்ளது. இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த வலையை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. டேக்கு போட்டு விட்டாச்சு. ஃபுல்லாகவுமே வந்து நல்லா இழுத்து வச்சு டேக்கு போட்டு கூடு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்டு குறையுது. சுற்றியுமே வெல்டு மெஷ் வைக்கணும் அப்படின்னா ரேட்டு கூட வரும் அப்படிங்கிறதுனால இந்த மெத்தடில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வந்து கோழி குஞ்சுகள் வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கூடாக இருக்கும். கோழி குஞ்சுகள் வளர்க்குறதுக்காக தான் மெயினாக அந்த கூடு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கூட்டோட நீளம் பார்த்திங்கன்னா வந்து அதாவது அந்த அகலம் வந்து ஒரு 4 அடி, அந்த உயரம் வந்து 3 அடி அந்த மாரி இருக்குது. அதுக்கு பிறகு கட்டுக்கம்பி வந்து வச்சு சுற்றியுமே வந்து எல்லா இடத்துலையும் டேக்கு மட்டும் அறந்தாலும் அறந்துடும் அப்படிங்கிறதுனால இடையில இடையில கம்பியாலையும் கட்டி விட்டுட்டேன். ஃபுல்லாகவுமே கட்டி விட்டு டோர் பார்த்திங்கன்னா அந்த கீழ்ப்பட்டையை வச்சு வெல்டு வச்சாச்சு, திறந்து மூடுற மாதிரி அந்த மெத்தடில் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா குஞ்சுகள் இது மாதிரி நம்ம வளர்க்குறது தான் பெஸ்ட்டான ஒரு ஐடியா. ஏன்னா நம்ம கருக்குலையோ இல்லை மூங்கி சட்டமோ கீழே வச்சு அடித்து நம்ம கூடு ரெடி பண்ணி வளர்க்குறப்போ அந்த எச்சம்லாம் கீழே போகாமல் அதிலே ஒட்டிட்டு டிசீஸ் வரதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மெத்தட்லாம் எச்சமெல்லாம் கீழே போயிடும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ எங்கள் வீட்டு ஸ்டெப்புக்கு கீழே வந்து ஸ்பேஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல இந்த கூடை செட் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு சுற்றியுமே வந்து நம்ம இளங்குஞ்சுகள் வந்து நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். அதுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் சுற்றியுமே கவர் பண்ணணும் ஏதாவது பேப்பர் வச்சு. அதுக்காக இந்த இறால் தீவன சாக்கு வச்சு சுற்றியுமே நான் கவர் பண்ணிட்டேன். ஃபுல்லாகவுமே வந்து சுற்றி வச்சு அடைச்சிட்டு அந்த தாளால் அந்த கூட்டை கவர் பண்ணிட்டேன். இப்படி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு குஞ்சுகள் விட்டால் தான் வந்து காற்றெல்லாம் வந்து அதாவது கூலிங்காக உள்ளே ஏறுறப்போ இளங்குஞ்சுகளுக்கு வந்து சளி பிரச்சனை அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிய கோழிகளாக இருந்தால் இது மாதிரி தேவையில்லை. இளம் குஞ்சுகள்ங்கிறதுனால நான் மெத்தடில் வந்து சுற்றியுமே கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணிவிட்டு தீவனம் தட்டு தண்ணி வைக்கிற ட்ரிங்கரு எல்லாமே ரெடியாக எல்லாம் செட் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர குஞ்சு வந்து 20 நாள் குஞ்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். அதனால் நான் வந்து பல்பு ஒன்று கண்டிப்பாக போடணும், நம்ம ஹீட்டு கொடுக்கணும். அதுக்காக வந்து ஒயர் வச்சு நம்ம பல்பு ஒன்று உள்ளே செட் பண்ணியாச்சு. அதில் ஒரு பல்பை நம்ம போட்டு விட்டால் அந்த கோழி குஞ்சுகளுக்கு ஹீட்டு கிடைக்கும். அதுக்காக தான் அந்த ஒயர் வந்து நம்ம வீட்டிலேருந்தே நான் கனெக்ஷன் கொடுத்து அதை வந்து செட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கூடு வந்து நம்ம கீழே இல்லாமல் கொஞ்சம் மேலே வைக்கிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், ஏதாவது பூச்சி பொட்டு வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக. அதனால் இதுமாரி நைட் நேரத்தில் வந்து இதை வந்து ஃபுல்லாக மூடிட்டு கவர் பண்ணி கட்டிட்டோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக இந்த மெத்தடில் தான் நான் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பல்பு ஒன்று வாங்கிட்டு வந்து 60 வால்ட்டு அந்த பல்பு ஒன்று வாங்கிட்டு வந்து உள்ளே செட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே இந்த பிளாஸ்டிக்கு இந்த கிண்ணம் ஒன்று போட்டுவிட்டோம்னா நம்ம ஹீட்டு ஃபுல்லாக கீழே ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் கோழி குஞ்சுகள் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து எத்தனை குஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன் என்னங்கிறத சொல்கிறேன்.